அன்றைக்கெல்லாம் ரயில்வே நிலையங்களில் இருக்கிற உணவகங்களில் இரண்டு பலகைகள் தொங்கும். இது பிராமணாள் சாப்பிடும் இடம், இது இதராள் சாப்பிடும் இடம். இதராள் என்றால் இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்கள் மட்டுமில்லை, இந்துக்களிலே இருக்கிற பார்ப்பனர்களை தவிர மற்றவர்கள் எல்லோரும் சாப்பிடுகிற இடம். ஐயா பெரியார் மனம் நொந்து போய் எழுதுகிறார், என்னடா பிராமணாள் சாப்பிடும் இடம் அவ்வளவு பெரிய இடம் வைத்திருக்கிறீர்கள், அங்கே சாப்பிடுகிறவன் எண்ணிக்கை குறைவு, அது தூய்மையாக இருக்கிறது. இதராள் சாப்பிடும் இடம் என்ற இடம் வைத்திருக்கிறீர்களே, அங்கேதான் எச்சில் இலையை கொண்டு வந்து வைக்கிறாய், அங்கேதான் கை கழுகுகிற இடம், அங்கேதான் பெருக்குமாறு சாணம் எல்லாம் இருக்கிறது. அப்படியே ஐயா எழுதியிருக்கிற அந்த வரியை நான் சொல்லுகிறேன். எனவே இதராள் என்று அத்தனை பேரும் இருக்கிற இடம் அத்தனை மோசமாக, நீங்கள் எல்லோருக்கும் ஒரே காசு தான் வாங்குகிறீர்கள். ஒரு தோசை என்றால் இவனுக்கும் அதே காசு தான், அவனுக்கும் அதே காசு தான், ஒரே தோசை ஒரே காசு. அது என்ன சாப்பிடுகிற இடம் மட்டும் வேறு, அது என்ன பிராமணாள் சாப்பிடும் இடம், இது என்ன இதராள் சாப்பிடும் இடம் என்று கேட்டார். அதற்காக போராட்டங்களை வே நடத்த வேண்டும் என்றார். கடைசியாக ஐயா அவர்கள் முன்வைத்த அந்த போராட்டம் தான் பெரிய வெற்றி பெற்றது, வேறொன்றும் இல்லை. அவர்கள் பிராமணாள் மட்டும் சாப்பிட்டு கொள்ளட்டும், இதரால் யாரும் சாப்பிட வேண்டாம் என்று ஐயா சொன்னார். ஏனென்றால் அங்கே உணவகங்களிலே, நான் சொல்வதெல்லாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுகளில் உணவகங்களில் சாப்பிட்ட பார்ப்பனர்களின் எண்ணிக்கை மிக மிக குறைவு. அவர்கள் வீட்டிலிருந்து வருகிற போதே ஆச்சாரமாக எல்லா உணவையும் எடுத்து வந்து விடுவார்கள், கூஜாவில் தண்ணியையும் கொண்டு வந்து விடுவார்கள். நம்ம